ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல். இந்த முடவாட்டு கிழங்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த முடவாட்டு கிழங்கு வந்து அமேசான் காட்டிலே கிடைக்காது. ஆனால் நம்ம ஊரில் கிடைச்சா டக்குன்னு வாங்கி கப்புன்னு வச்சுருங்க. இது வந்து எனக்கு எங்கள் ஆண்டி வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி முடவாட்டு கிழங்கு சூப் வைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உடனே ஆண்டி நான் சூப்பர் மார்க்கெட்டில் தான் ஆண்டி வாங்கினேன், நம்ம ஊர்லேயே இது கிடைக்கிது சென்னையிலேயே அப்படின்ட்டு எனக்கு ஒரு துண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் இதில் கால்வாசி செஞ்சேன். இதை உங்களுக்கும் செஞ்சு காட்டணும், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி, இதை உங்களுக்கு செஞ்சு காட்டினதுக்காக சொல்கிறேன். இது 4000 நோய்களையும் குணமாக்குற சிறந்த மருந்து. இது வந்து நம்ம அந்த ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது பாருங்கள் அந்த முடியெலாம், அதனால தான் இதுக்கு முடவாட்டுக்காலுன்னு பேர். இது வந்து நல்லா அழகாக துண்டாக கட் பண்ணி நான் இவ்வளோ தான் போட போகிறேன். இந்த பாருங்கள், இது இவ்வளோ தான் செய்ய போகிறேன். இந்த பாருங்க எப்படி இருப்பாங்க, உள்ள மாவு மாதிரி இருக்கும். அப்படி பிச்சாலே அழகாக புய்யும். மீதியாக மண்ணுக்குள்ளே வச்சிடணும். அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் நான் 3 சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, 2 கருவேப்பிலை, ஒரு தக்காளி. இது அவ்வளோத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு அதை 1 லிட்ரு தண்ணியில் நம்ம அதை அப்படியே அரை லிட்டராக ஆக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது தேங்காய் உள்ள தேங்காய் பூ இருக்கும் பார்த்திங்கன்னா, அதுமாதிரி சாஃப்டாக இருக்குது இது. இப்போ இதெல்லாம் இந்த மிக்சிக்குள்ளே போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிருங்க. வடிகட்டும் போது இந்த கரும்பு சக்கை மாதிரி தான் இருக்கும். நம்ம வடிக்காமையும் தண்ணியில் கொதிக்க வைக்கலாம், வடிச்சும் போடலாம். இதையும் போட்டுருவோம் எடுத்து வச்சதெல்லாம். இது ரொம்ப சூப்பரானது. சரி, எனக்கு தெரிஞ்ச பதிவை உங்களுக்கும் போட்டு நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலான்னு. இது சுகரு, பிபி அளவெல்லாம் கூட குறைக்குதான். அப்புறம் எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் குணமாக்குதான். அப்படி தெரிஞ்ச ஒன்றை நம்ம விடலாமான்னு தான் உங்களுக்கு இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் எல்லாருமே. இப்போ இதுக்கு தேவையானதுக்கு நான் ஒரு 3 டம்ளர் தான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஏன்னா நம்ம ஒரு சின்ன பீஸ் தான் எடுத்துருக்கோம். அதை நம்ம ஒரு டம்ளராக ஆக்கி ஆளுக்கு அரை டம்ளர் கூட குடிச்சிக்கலாம். சூப் ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு மஞ்சத்தூள் போடணும் கொதிக்கும் போது. அரைச்சாச்சு. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவே எவ்வளோ வந்திருப்பாங்க. இதை எடுத்து போட்டு இனிமேல் நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். 2 3 டம்ளர் தண்ணி ஊற்றினா ஒரு டம்ளர் நமக்கு வரும். இந்த 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். இதை எடுத்து இதில் போட்டுருவோம் ஒரு ஸ்பூன் வச்சு. இது பார்த்திங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஊற்ற போகிறேன் ஒரு டம்ளரு, 2 டம்ளரு, 3 டம்ளர் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அவ்வளோதான் போட்டு நம்ம கொதிக்க வைக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு அவ்வளோதான் கொதித்து அது வத்தட்டும். இது வந்து பாறைக்குள்ளே தான் வளருமா இந்த கிழங்கு. இது வந்து நீலகிரி அந்த ஊட்டி அந்த பக்கம் தான் இருக்குமா. நமக்கு சென்னையிலே சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குது ஆண்டின்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நான் சொல்லிட்டு இருந்தேன் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு. எப்போவுமே எந்த பொருள் கேட்டாலும் அந்த ஆண்டி பிள்ளைங்க எனக்கு நம்ம பேசிட்டு தான் இருப்போம், உடனே எனக்கு அதை ஃபுல்லாக எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. அந்த பிள்ளைங்களை போல் எங்கே பார்த்தாலும் கிடைக்காது எனக்கு. இன்றைக்கி வரைக்கும் அந்த பிள்ளைங்க அப்படி தான் எனக்கு. நாங்கள் ஒரு அடுத்த அம்மா, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் அவங்க அந்த அம்மா வீடு மாதிரி தான் எனக்கு. இது கொதிக்கும் போது என்ன ஒரு வாசனை அடிக்குதுங்க, வீடே மணக்குது அப்படியே. அந்த பட்டை, லவங்கம், கிராம்பு, மிளகு, அந்த வாசனைலாம் அப்படியே தூக்குதுங்க அப்படியே. இப்போ குடிச்சு டேஸ்ட் பார்த்துருவோமா ஃப்ரெண்ட்ஸ்? இதை பார்த்தீங்களா, சூப் வச்சுட்டேன். மீதியுடைய கிழங்கையும் மண்ணில் ஆற்று மணல் வச்சுருக்கேன், அதில் போட்டு மூடி வச்சுருவேன். வேண்டிய போது கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துப்பேன் இதை. ஏன்னா 2 பேருக்கு தானே, இது நிறைய பேருக்குன்னா நல்லா செய்யலாம். இப்போ சூப் டேஸ்ட் பார்க்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே நம்ம அந்த ஆட்டுக்கால் சூப் குடிப்போம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டு. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஹெல்த்தியானதை எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இன்னும் திருப்பியும் குடிக்கணும் போல் இருக்குது. இன்னும் குடிச்சிட்டு ஏதாவது மீதி உங்கள்கிட்ட பேச போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஓகே.